நல்ல காலம் பிறக்குது, பிசினஸ் தொடங்குங்கன்னு சொல்லி ரூபாய் 50 லட்சத்தை மோசடி செய்த ஜோசியர் சிக்கினது எப்படி? விரிவா பார்க்கலாம் வாங்க. ஜாதகம் பார்க்க போன இடத்துல ஜோதிடர் சொன்ன வார்த்தையை நம்பி 50 லட்சம் ரூபாயை இழந்த ஐடி தம்பதிகள். பிறகு அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில காவல் அதிகாரிகளும் அந்த ஜோதிடரை கைது செஞ்சிருக்காங்க. சென்னை வேளச்சேரி பகுதியை சேர்ந்தவங்க தான் மணிகண்டன். இவருடைய மனைவி தான் கவிதா. இவங்க கடந்த ஜனவரி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு காவல்துறையில ஒரு புகார் ஒன்று அளிச்சிருக்காங்க. அந்த புகார்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இவரும் இவருடைய கணவனான மணிகண்டன் அவர்களும் இருவருமே தாம்பரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மார்ச் மாதம் 2022 அப்போ வெங்கட சுரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதியரை தங்களுடைய காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து கணிச்சு சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து போயிருக்காங்க. போன இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வரப்போகும் வருடம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நல்லதை வந்து அள்ளி கொடுக்குற வருடமா இருக்க போது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஏதாச்சும் புதிதா தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தா அது உடனடியா தொடங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே என்கிட்ட ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஜாதகம் பார்க்க வந்தாரு, அவருக்கு வந்து பெட்ரோல் பங்க் வந்து வைக்கிறதுக்கான அந்த லைசன்ஸ் உரிமத்தை வந்து நான் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம, உங்களுக்கு வேற எங்கேயாச்சும் சொந்தமா இடம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதற்கு வந்து கவிதாவும் மணிகண்டனும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து திருவண்ணாமலையில வந்து ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லவே இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடனடியா நீங்க அந்த இடத்துல பெட்ரோல் பங்க் ஒன்று உருவாக்குங்க, அதற்கான அந்த லைசன்ஸ் உரிமத்தை நானே உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையடுத்து ஜோதிடர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, விஜய் பாஸ்கர்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை இந்த தம்பதிகளுக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அந்த விஜய் பாஸ்கருடைய அப்பா தான் மத்திய உளவுத்துறையில ஒரு அதிகாரியா செயல்பட்டு வராராம். இந்த விஜய் பாஸ்கருடைய அப்பா தான் இந்த தம்பதிகளுக்கு பெட்ரோல் பங்க் வைக்கிறதுக்கான உரிமத்தை வாங்கி தருவாரு அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஜோதிடர் இந்த விஜயபாஸ்கர் அவர்களை அறிமுகப்படுத்தி நம்பிக்கையான வார்த்தைகளையும் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்து அந்த தம்பதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லாமே நம்மளுடைய கை கூடி வருது, இந்த சமயத்தை நம்ம பெட்ரோல் பங்க் வச்சோம் அப்படின்னா ஜோதிடர் சொல்ற மாதிரியே நம்ம ஓஹோன்னு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்பி ஏமாந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பெட்ரோல் பங்க் வைக்கணும் அப்படின்னா 85 லட்சம் ரூபாய் தேவைப்படும், நீங்க ஒரு அட்வான்ஸா ஒரு 50 லட்சத்தை நீங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜோதிடர் இந்த தம்பதிகள் கிட்ட கேட்டிருக்காங்க. அந்த ஜோதிடர் சொன்ன எல்லாத்தையுமே நம்பின இந்த தம்பதிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 29/8/2022 இருந்து 1ஆம் தேதி 9வது மாதம் 2022 வரைக்குமே அவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து அந்த ஜோதிடருடைய அக்கௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாயை கொஞ்சம் கொஞ்சமா பரிவர்த்தனை செஞ்சிருக்காங்க. தம்பதிகள் இருவருமே பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியுமே அதை பத்தின எந்த தகவலுமே உங்களுக்கு கிடைக்கல. ஒரு கட்டத்துல கோவம் அடைஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஜோதிடருடைய வீட்டுக்கு நேரடியாவே போயிட்டு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக கேட்கறதுக்காக போயிருக்காங்க. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மரியாதையா இங்க இருந்து போயிடுங்க, இல்லைன்னா உங்களுடைய உயிருக்கே பெரிய ஆபத்து வர மாதிரி நாங்க ஏதாச்சும் பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டி லைசன்ஸும் கொடுக்காம எந்த ஒரு தகவலையும் சரியாக கொடுக்காம இந்த தம்பதிகளை அலக்கழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தம்பதிகளுக்கு கொலை மிரட்டலுமே கொடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கொடுத்த பணம் என்ன ஆச்சுன்னு தெரியல, லைசன்ஸும் வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி கோபமுற்ற இந்த தம்பதிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, காவல் நிலையத்திற்கு கடந்த ஜனவரி மாதம் அன்னைக்கு சரணடைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, ஆனா இன்ன வரைக்கும் இதை பத்தின சரியான தகவல் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதைத் தொடர்ந்து காவல் அதிகாரிகள் இந்த ஜோதிடர் மீதும் விஜயபாஸ்கர் மீதும் வழக்கு பதிவு செஞ்சு கடந்த 11 மாதங்களாக தேடி வந்திருக்காங்க. ஆனா எப்படி தேடியுமே அந்த இருவருமே போலீசுடைய கண்ணுக்கு அகப்படவே இல்லை. இந்த சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட 11 மாதங்களுக்கு பிறகு அந்த ஜோதிடர் வெங்கடேஷ் வந்து எங்க இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வேளச்சேரி காவல் அதிகாரிகளுக்கு தெரிய வந்து அவங்களும் அவரை போயிட்டு கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சு தொடர்ந்து விசாரணையிலும் ஈடுபட்டு வந்திருக்காங்க. மேலும் வெங்கடேஷ் அவர்களை கைது செஞ்ச போலீசாருடைய தரப்புல இருந்து ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த ஜோதிடர் வெங்கடேசன் ஒரு போலியான ஜோதிடர் என்பதும் இது போல பல பேர்கிட்ட பண மோசடியில ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம விஜயபாஸ்கர் யாரு, எங்க இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலையும் போலீசார் வந்து தீவிரமாக தேடி வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவரை கண்டுபிடிச்சாதான் பல உண்மைகள் வெளியே வரும். நிஜமாகவே இவருடைய அப்பா மத்திய உளவுத்துறையில தான் அதிகாரியா செயல்படுறாரா, அப்படி இல்லைன்னா இதுவும் இவர்கள் அடுக்கி வைத்த பொய்களில் ஒன்றா என்பது இவரை கண்டுபிடிச்சா மட்டும்தான் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி காவல் அதிகாரியுடைய தரப்புல இருந்தும் தெரிய வந்திருக்கு. மக்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆராய்ந்து பார்க்காம இது போன்ற போலியான ஜோதிடர்களை நம்புவதால் தான் இது போன்ற ஜோதிடர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்று நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் பரவலாக அவருடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சு வராங்க.